வணக்கம் தமிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் முதல்ல நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் வந்த உடனே தமிழ்நாட்டில் நடந்த பல விஷயங்கள், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள், அதை சுற்றி நடந்த அரசியல்கள், அங்க என்னென்னலாம் நடந்தது அதை பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். தெளிவா பார்க்கறதுக்கு முன்னால அப்படியே நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணி வச்சுங்கோ. பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால திமுக காரங்களும் பாஜக காரங்களும் இருந்தா தயவு செஞ்சு போய் தும்ப செடியை தேடி வச்சுங்க. ஆக்சுவலா தும்ப செடி கிடைக்காது. ஏன்னு கேட்டா பல இடத்துல பல பேர் சூசைட் பண்ணிதால பண்ணிக்கிட்டதால தும்ப செடி கிடைக்காது. ம் சரி, ஐயா அவர்கள் வந்ததை பத்தி நீங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ட்விட்டர்ல வந்து ட்ரெண்டிங் ஆகுது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கோபேக் மோடி, அடுத்தது வந்து வாழ்க மோடி, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வடை வேணாம் நிதி வேண்டும் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கு, அடுத்தது பணுவத்தி மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நம்ம திமுகவை பத்தி சில கேள்விகள் எழுப்பிட்டு அதுக்கப்புறம் பாஜக வரலான்றாங்க. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. அதாவது வந்து பாஜக காலில் வந்து அதிமுக விழுந்து கிடக்குது, அடிமை, அதாவது வந்து என்னது அதிமுகவுடைய அப்பா அம்மா எல்லாமே மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. மோடி அவர்கள் வராங்கன்னா உடனே போயிட்டு எப்படி உடனே போயிட்டு ஏர்போர்ட்ல நின்னுக்கின்னு திரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு காலில் விழுந்து கும்பிட்டாரு அப்படின்லாம் பயங்கரமா இதை வச்சு அரசியல் பேசினாரு. இப்பொழுதைய முதலமைச்சர், முன்ன எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களே, அப்ப நீங்க இப்ப என்ன பண்ணிருக்கீங்க? ம் இந்த கேள்வி நான் கேட்கணும்ல, ஏன்னு கேட்டா நான் மக்கள்ல வருவோம்ல, இப்ப நான் கேட்கணும். ம் நான் ஏதோ திமுக ஆட்சி வந்தவொடனே பயங்கரமா மாறிடும், அப்படியே அதிமுக என்னெல்லாம் பண்ணுதோ அதெல்லாம் பண்ணாம அப்படியே எதிர்த்து அப்படியே சும்மா கிங் மேக்கர் மாதிரி நிற்கும், இந்த மம்தா பானர்ஜி, இந்த பினராயி விஜயன், இந்த மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தா, இவங்கள மாதிரி நிப்பாருன்னு பார்த்தா அட போயா எனக்கு சிரிப்பு வருதுயா. ம் இந்த அளவுக்கு ஐயா கேவலமா நடந்துக்கணும். ம் நாங்க ஏதோ பயங்கரமா உங்களை ரஜா கச்சா பா பாகுபலி அப்படின்லாம் யோசித்து வச்சிருந்தோம், கடைசியில டம்மி ஆயிட்டீங்க. எல்லா இடத்துலயுமே வந்துட்டாங்கயா. முன்ன இருந்ததை விட என்னது நீங்க பாஜகவை உள்ள விடமாட்டேன் விடமாட்டேன்னு நீங்களே வளர்த்து விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ம் அங்க திருச்சியில இருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குது. அங்கிருந்து ஃபுல்லா பிஜேபி கொடி தான், திமுக கொடியே காணோம். நான் ஏதோ இத்தனை நாளா நாம் தமிழர் கட்சி தான் பிஜேபியுடைய பி டீம்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது பி டீமே திமுக தானே. ம் இவங்க ரெண்டு பேர் கூடி மத்த ஏதாவது அரசியல் கட்சி, வேற ஏதாவது அரசியல் பொதுக்கூட்டம் இப்படிலாம் நடத்தணும்னா எந்த பர்மிஷனும் கிடையாது. ஏதாவது ஒரு கொடி நட்டாலோ டிஜிட்டல் பேனர் வச்சோ கிழிச்சு போட்டுருவாங்க. ஆனா திமுகவும் நம்ம பிஜேபியும் வைக்கிறதுக்கு எத்தனை கொடி, எத்தனை நீட்டு, ரெண்டு இதுவும் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இது ஒரு அரசியல், அதை பத்தி பேசி போறது எனக்கு உண்மையிலுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாத்த விட கொடுமை என்னன்னு கேளுங்களேன். எல்லா இதுக்கு முன்னால் நடந்த அவரு தமிழ்நாட்டுக்கு வராதுக்கு முன்னால மோடி அவர்கள் வந்து ஒன்றைய மோடி, ஒன்றிய அரசுடைய மோடி, ஒன்றிய பிரதமர் இப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருந்தார். யாரு? திமுக காரங்களாம் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன்றிய பிரதமர் அப்படி இப்படின்னு பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வந்த உடனே இன்னைக்கு இத்தனை நாளா பேசின இன்னைக்கு வந்த உடனே பயங்கரமா பயந்துட்டார். யாரு? நம்ம சிஎம் தான் பயந்துட்டார். எனக்கே உண்மையுமே கேவலமாகுது. ம் இவர் பயங்கரமா நான் ஏதோ பேச போறான்னு இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருந்தா பாரத நாட்டின் பிரதமர், எனக்கு ஏதோ இந்த ஈட்டி ரைடுலாம் வேலை செய்தோ இல்லையோன்னு இப்பதான் புரியுது. உண்மையிலுமே இப்பதான் தெளிவா புரியுது. இந்த ஈட்டி ரைடு, இந்த அமலாக்கத்துறை, இவங்களெல்லாம் இந்த பயம் வந்துருச்சோ என்னான்னு எனக்கு வந்து உண்மையுமே புரியல. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு, பாரத பிரதமர் சொல்லிட்டு அடுத்தது சிந்தே இருக்கார் பத்தியா, அவரு ஒன்றிய அமைச்சர் சிந்தேவா. ஐயா ஒன்றிய பிரதமர் நீங்க சொல்ல வேண்டியதானே. ஆக்சுவலா இது வந்து பாரத பிரதமர் சொல்ற பிரதமர்னு சொல்றதை விட இது யூனியன் தான், பல யூனியன்களை ஒன்றிணைச்சு தான் இந்தியா. அதால ஒரு ஒன்றிய அமைச்சர் தான். நீங்க அப்படியே தைரியமான ஆளாச்சு, நீங்க அங்க சொல்லியிருக்கலாமே ஐயா, மோடிக்கிட்டே நீங்க சொல்லியிருக்கலாம்ல, நீங்க ஒன்றிய பிரதமர்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்கும் மேல இப்படி போய் குனிஞ்சிட்டாரியா, எப்படி இப்படி போய் குனிஞ்சிட்டு அங்க லைன்ல ஏற அமைச்சர்லாம் வராங்க. அவரு பாரதிதாசன் அவர்களுக்கு வந்து அந்த சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சுட்டு வராங்க. ஆளுநர் இவங்க எல்லாமே அப்படியே இல்லை இப்படி வெக்கமா இருக்குதியா. இது இந்த உண்மையுமே திமுக ஆட்சிக்கு வரும். நானும் எத்தனை வீடியோ எத்தனை அது அதிமுகவை பயங்கரமா திட்டி போட்டிருக்கேன். இன்னைக்கு அதிமுகவோட நீங்க போய் இப்படி குனிஞ்சிட்டீங்க, வெக்கமா இருக்குதுயா. நீங்க எதோ எதிர்த்து பேச போறீங்க அப்படின்னு பயங்கரமா நினைச்சோம். இங்க பல பேர் இந்த என்னது திமுக, இன்னைக்கு நான் உண்மையுமே திமுக தான் விமர்சனம் பண்ணணும். நான் எதுவும் இந்த திமுக பத்தி பயங்கரமா யோசித்து வச்சிருந்தேன், எல்லாம் டம்மி ஆகிட்டாங்க. ம் அப்படியே அவர் வரும்போது கையை கீழே குனிஞ்சுக்கிட்டாரு. ம் கீழே குனிஞ்சு வணக்கம் சொல்றாரு. ஏன் ரைடு விட்டுருவாங்கன்னு பயமா இருக்கா? ம் இத்தனை நாளா நீங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. என்ன அரசியல்? பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்து விட்டுட்டீங்களே ஐயா. ம் கரெக்டா இருக்காங்க அந்த வடிவேல் சொல்லுவார், கரெக்டா நெத்தியில வச்சு அடிக்கின்ற மாதிரி பாஜகக்காரங்க நெடி தலையில கரெக்டா வச்சு மூணு அடிக்கு ஆப்பு இறக்குன மாதிரி இது எனக்கு உண்மையாவே. ம் எவ்வளோ ஒரு கேவலமா இருந்தது. நம்ம எந்த அளவுக்கு அதிமுக விமர்சனம் பண்ணாங்க, அதிமுகவாத இப்படி கொஞ்சமா குனிஞ்சாங்க, இவரு தரையில படுத்துருவார் பழகுது, நேரா ஏர்போர்ட்டுக்கே போறாரு. வெக்கமா இல்ல? ம் உங்கள் உங்களெல்லாம் நம்பி நாங்க ஓட்டு போடாத நினைச்சா உண்மையிலுமே என்ன போயா போங்கய்யா. திமுக காரங்க இந்த தும்ப செடியெல்லாம் பத்திரமா வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா திமுக காரங்க போயிட்டு சூசைடு பண்ணிப்பாங்களா, அது வேற பயமாகுது. அந்த அளவுக்கு வந்து நேத்தி வந்து நடந்த விஷயம் வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் திமுக உண்மையுமே ரொம்ப பெரிய இது பெரிய கட்சி, ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க.
இவர் வந்தார் மோடி, ஆனா இந்த அளவுக்கு கேவலமா நடந்துப்பீங்கன்னு உண்மையாலுமே நாங்க எதிர்பார்க்கல. திமுகவோட ஐடி விங்னு ஒண்ணு இருக்கு பத்தியா, அது இருக்கா இல்லையானே தெரியல. அவங்களுக்கு காசுலாம் திமுக காரங்க தராங்களா இல்லையானே தெரியல. ஏன்னு கேட்டா ஊழல் பண்ற ஊழல் வாழ்க்கையில எல்லாத்தையும் வேற அரெஸ்ட் பண்ணிட்டு வேற இருக்காங்க. அடுத்தது யார் வீட்டுக்கு ரைடு பண்ணுவாங்களன்ற பயத்திலேயே திமுக வந்து கேள்வி கேட்க மறந்து விட்டது, பாஜகவை எதிர்க்க மறந்து விட்டதுன்னு தான் சொல்லுவேன். ஆஹ் அதுக்கு அடுத்தது நம்ம பிஜேபி காரர்கள் ஐயா மோடி அவர்கள் வந்து வந்தார். எது பன்னாட்டு விமான நிலையம், பயங்கரமான இந்த ஃபேக்டரி எல்லாம் ஓபன் பண்ணி வைக்க வந்தாங்க. அதுக்கப்புறம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல வந்து பட்டமளிப்பு விழா, இதெல்லாம் கலந்துக்கிறதுக்காக நாட்டின் பிரதமர் அவர்கள் முதல் முதலாக இந்த வருடத்தின் முதல் முதல் முதலாக வந்திருக்காங்க. ஐயா கிட்ட வந்து எனக்கு சில பல கேள்விகள் இருக்குது. ஏன் ஐயா நீங்க வந்தீங்களே, நாங்க வந்து இந்திய நாட்டின் பிரஜை தான், இந்திய நாட்டின் மக்கள் தானே தவிர நாங்க வேறு கிரகவாசிகள் கிடையாது. இவ்வளவு தூரம் வந்தீங்க, திருச்சியிலிருந்து தூத்துக்குடி எவ்வளவு தூரம், இத்தனை வெள்ளம் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளத்துல எத்தனையோ மக்கள் கஷ்டம், நீங்க தான் அதை வந்து பேரிடரா வந்து என்னது சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா இவ்வளவு தூரம் அந்த திருச்சியிலேருந்து என்ன ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர், நூத்தி எண்பது கிலோமீட்டர், இருநூறு கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே அங்க போய் தூத்துக்குடியில போயிட்டு அங்க கஷ்டப்பட்ட மக்களை பார்த்துட்டு வந்தா என்ன ஐயா? ம் நாங்களும் இந்த நாட்டின் மக்கள் தான். தூத்துக்குடியில இருக்கவங்களும் அங்க இருக்கிற யாராவது ஒரு பத்து பேர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்க மாட்டாங்க. திருநெல்வேலியும் நம்ம தூத்துக்குடியிலையும் தென்காசிலையும் அங்க இருக்கிற மக்கள்லாம் ஏன் இந்திய மக்கள் இல்லையா? இவ்வளோ தூரம் வந்த நீங்க பட்டம் அளிச்சிட்டீங்க, ரைட்டு, உண்மையிலுமே ஒரு நல்ல விஷயம் பட்டமளிப்பு, புதிய விமான நிலையம் திறந்து வச்சீங்க, உண்மையிலுமே நல்ல விஷயங்கள், இன்னும் நிறைய பணிகள் செஞ்சு கொடுத்தீங்க, நல்லதான். ஆனால் உண்மையாக உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் அக்கறை இருந்திருந்தால் என் நாட்டின் தமிழ்நாட்டின் தென்கோடி பகுதியில் உள்ள தமிழ் மக்களை சென்று நீங்க சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அவ்வளோ பேர் வெள்ளத்துல நீங்க அடிச்சுட்டு போயிருக்காங்க, இறந்திருக்காங்க, சாப்பாடு தண்ணி இல்லாம இருந்திருக்காங்க, இன்னும் மறுபடியும் வந்து ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு வந்து அவங்க வராம இருக்காங்க, அவங்கள போய் நீங்க பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப தோணுது. மனசு கஷ்டமா இருக்கு. நான் உண்மையிலே இவ்வளவு தூரம் வரவர் அங்க போயிடுவாரோன்னு ஒரு நினைச்சேன். ஆனா உண்மையிலுமே அங்க வந்து போ வந்து இவங்க முடியல. ஏன் போய் பார்த்தாதான் என்னான்னு கேட்கிறேன். நம் நாட்டு மக்கள் தானே, உங்க மக்கள் தானே, இந்த தமிழ்நாடு இந்தியா உள்ள தானே இருக்கு, நீங்க தானே எங்க நாட்டின் பிரதமர், ம் நாங்களும் வரி பணம் கட்டுறல உங்களுக்கு, நீங்களும் எங்களுக்கும் பிரதமர் தானே, ஒரு தடவை வந்து எங்களை பார்த்துட்டு போனா என்ன? வெறும் பிஜேபி காரங்க வந்து தமிழ் தமிழ்நாட்டுக்கு நாங்க நல்லது செய்யறோம், ஒரு லட்சம் இந்த பத்து வருஷத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கொடுத்துருக்கோம், சும்மா கொடுத்துடல ஐயா, நாங்களாம் வரி பணம் கட்டியிருக்கோம், நீங்க கொடுத்துருக்கீங்க. அதை விட்டு நாங்க ஏதோ சும்மா கொடுத்த மாதிரி நாங்க இவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. இவ்வளோ தூரம் வந்த நீங்க தப்பு சொல்ல, விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் சொன்ன நீங்க தூத்துக்குடி மக்களையும் போய் சந்திச்சிருக்கலாம், அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் கேட்டிருக்கலாம். எத்தனையோ பேர் அங்க தன்னுடைய அப்பா இறந்த நடு ரோட்ல புதைச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கிட்ட வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, ஒரு பேரிடரை, மழையின் பேரிடரை சந்திச்சிருக்க அந்த மக்களுக்கு நீங்க போய் நேரா ஆறுதல் சொல்லியிருக்கலாம். நீங்க வந்து சொல்லியிருந்தால எவ்வளோ பேர் வீட்டில் இருந்தாலும் அப்பா வந்து குழந்தைக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா முதல் பார்த்தா அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷப்படும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மக்களை சந்திச்சு ஏதாவது பேசியிருக்கலாம். பேசுங்க. உங்களுக்கு தான் எங்கள் நாட்டு மக்கள் மீதும் முக்கியமாக தமிழ்நாட்டு மக்கள் மீதும் உங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. இப்போ கூட இந்த அரசியல் இதெல்லாம் நடக்க வருது, எலெக்ஷன்லாம் வரப்போகுதுல, அதுக்காண்டி அதுக்காண்டி அப்படியே வந்து அப்படியே மக்களை சந்திச்சு இந்த பட்டமளிப்பு விழா நடத்துற மாதிரி நடத்திட்டு பெருசு பெருசா நாங்கள் அது பண்றோம் இது பண்றோம்னு காட்டிக்கிறதுக்காக நீங்க வந்ததா தான் எனக்கு தெரியுது. ஆனா மக்களின் நலன் கருதி நீங்க வந்ததாலாம் எனக்கு தெரியல. அடு அதுக்கு அடுத்தது இவ்வளோ நாள் ஆளுநரை வந்து திமுக காரங்க கிழி கிழின்னு கிழிச்சாங்க. ஆனா பாருங்க, பக்கத்துல யாரு ஸ்டாலினுக்கு பக்கத்துலயே போய் உக்காந்துருக்காரு, அந்த இடத்துல எதுவும் பேசல. எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் நம்மளை வச்சு அரசியல் பண்றாங்கன்றத என் மக்களே, அன்பு மக்களே, நீங்களாம் புரிஞ்சுக்கணும். இந்த இந்த இடத்துல நேத்தி நடந்த விஷயம் உண்மையுமே பாஜக காரங்களும் திமுக காரங்களும் நம்மளை வந்து ஏமாற்றுவதற்கான ஒரு வழிதான். இங்க பயங்கரமா திமுக காரங்க கேட்டா நாங்க கோ பேக் மோடி போட்டோம், நாங்க அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இந்தாண்ட பிஜேபி காரங்க ஐயோ திராவிடத்தை அழித்து விட்டோம், இங்க பாருங்க எவ்வளவு பேர் எங்களுக்காக ஆதரவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வளருது, திமுக சரிய தொடங்கி விட்டேன்னு தான் நேத்து நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ம் ஒன்றிய முதலமைச்சர் ஒன்றிய பிரதமர் நீங்க சொல்ல நான் நான் உண்மையுமே நினைச்சேன் இவரு மோடி வந்திருக்காரு பயங்கரமா இவரு சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா கடைசியில ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திட்டீங்க. நீங்க கை கட்டும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு அதிமுக பார்ட் டூன்னு. ம் இதுக்கு மேல உங்களை விமர்சனம் பண்ணி என்ன பண்ண போறது? வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க அரசியல் நிகழ்வுகளை பார்க்க. நன்றி.